ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் சோழியை வந்து இந்திய அணி முடிச்சு விட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறமேட்டு சாய் சுதர்சன் வந்து சூப்பரான பேட்டிங்கை வந்து வெளிப்படுத்தி இருக்காரு. களத்துல பாத்தீங்கன்னா ஜெய்ஸ்வாலும் கில்லும் இப்ப நின்னுட்டு இருக்காங்க. மொதல் நாள்லயே முந்நூறு ரன்க்கு மேல பாத்தீங்கன்னா கூச்சிட்டாங்க. இன்னும் எத்தனை நாள்ல வந்து நாளைக்கே டிக்ளேர் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்றத நினைக்கிறேன். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது பாத்தீங்கன்னா இந்தியா ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டை வந்து ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா ஜெயிச்சிட்டாங்க. செகண்ட் டெஸ்ட் சீக்கிரம் ஜெயிச்சுட்டு நாங்க ஆஸ்திரேலியா வேற சீரீஸ் இருக்கு, ரோகோவை கூப்பிட்டு நாங்க கிளம்பணும் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா டாஸை ஜெயிச்சதே பெரிய விஷயமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. முதல் முறையாக சுப்மன் கில் வந்து டாஸ் ஜெயிச்சிருக்காரு. ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு டாஸ் எல்லாம் வந்து வேற மாதிரி எல்லாம் சுண்டி போட்டுலாம் விளையாண்டுக்கிட்டு இருந்தா அதெல்லாம் பா பார்க்க முடிஞ்சுச்சு. ஒருவேளை இன்னைக்கு டாஸை தோத்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க பேட்டிங் எடுத்திருப்பாங்க. எடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கே சோழியை முடிச்சுட்டு இன்னைக்கே பேட்டிங் இது பண்ணிட்டு நாளைக்கே கூட வந்து சீரீஸே முடிச்சுட்டு போயிருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்தியா கரெக்டான நேரத்துல பாத்தீங்கன்னா டாஸை வந்து ஜெயிச்சாங்க. சுப்மன் கில்லுக்கு தொடர்ந்து ஆறு டாஸ் தோல்வி. டாஸை முதல்ல ஜெயிக்கிறதுக்கு ஏதாச்சும் பண்ணிட்டு வர சொல்லுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. டாஸ் வந்து ஒரு வழியா ஜெயிச்சிட்டாரு. புன்னையோட போயிட்டு பாத்தீங்கன்னா பூம்ராலாம் ஓட்டிக்கிட்டு இருக்காரு. இப்பதான் உனக்கு இந்த கத்துக்கிட்ட போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எல்லாரும் கலாச்சிக்கிட்டே இருந்தாங்க. அதனால டாஸையுமே ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்சுட்டு பேட்டிங் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சுப்மன் கில் அவர்கள் சொன்னாரு. என்னப்பா எதுவும் சேஞ்சஸ் எல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு சேம் சைடோட தான் நாங்க இன்னைக்கு போக போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதுக்கு வெஸ்ட் இண்டீஸை பொறுத்த போன தடவை வந்து டிசப்பாயின்மெண்ட் ஆச்சு, என்ன மாதிரி இருக்குன்னு இந்த தடவை நாங்கள் உறுதியா வந்து ஜெயிச்சிருவோம், ரெண்டு சேஞ்சஸ் மட்டும் பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு அவருமே சொல்லியிருந்தாரு. சுப்மன் கில்லை பொறுத்தளவு என்னப்பா ஓடி எல்லாம் கேப்டனா இருக்க, எப்படி எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டது, கான்ஃபிடண்டா நான் லைக் பண்றேன், கான்ஃபிடண்டா இருக்கேன், கண்டிப்பா வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே ஷேர் பண்ணியிருந்தாரு. அவர் பேட்டிங் பொறுத்தவரை என்னப்பா ரோல்ஸ் ராய்ஸ் ஒரு ஹண்ட்ரட் போடுவாரு, ஜெய்ஸ்வால் எங்கிட்ட ஒரு ஹண்ட்ரட் போடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு வந்து கே எல் ராகுலுக்கு வந்து என்ன அவசரம்னு தெரியல. இருந்தாலுமே ரெண்டு பேர் சேர்ந்து ஐம்பது ரன் பார்ட்னர்ஷிப் வந்து பாத்தீங்கன்னா சூப்பராகவே போட்டிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது பேட்டிங்ல எந்த ஒரு தங்கு தடையுமே இல்லை. எந்த இடத்துலயுமே பாத்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸால உள்ள நுழையவே முடியல. இப்போ ஃபர்ஸ்ட் விக்கெட் பாத்தீங்கன்னா முப்பத்தெட்டு ரன்னுக்கு வந்து கே எல் ராகுல் அவுட் ஆகுறாரு. அங்கிருந்து மலை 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 விக்கெட்டுகள் எடுக்கணும்ல. ஒரு ஃபர்ஸ்ட் செஷன் முடியுது, அங்க ஏதாச்சும் ஒரு ஒரு விக்கெட் எடுக்கு. செகண்ட் செஷன் முடியுது, ஒரு உச்சி வெயில் அடிக்குது, ஒரு ரெண்டு மூணு விக்கெட்டை எடுப்போம், இல்ல வந்து ஒரு எல்பிடபிள்யூ ஆக்குவோம், இல்ல வந்து ஸ்டெம்பை நோக்கி போட்டு பொழந்து கட்டுவோம் அப்படின்ற ஒரு லெவல்ல வந்து கிடையவே கிடையாது. ஒரு பால் எனக்கு வந்து என்னன்னா வந்து இவ யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து இப்படி ஒரு ஸ்டொக் மாதிரி வச்சாரு. இங்கிட்ட இருந்து பாத்தீங்கன்னா தூக்கி ஒரு கால்லே அடிக்கிறாங்க. அக்ரெசிவ் அந்த எல்லாமே அவங்கள்ட்ட இருக்கு. இருந்தாலுமே பாத்தீங்கன்னா அந்த அளவு அவங்களால வந்து இந்தியாவுக்கு ஈடு கொடுக்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ராகுல் பாத்தீங்கன்னா முப்பத்தெட்டு ரன்னு ஐம்பத்தி நாலு பால் அஞ்சே ஃபோர் அடிச்சுட்டு பாத்தீங்கன்னா அவுட் ஆயிட்டு போயிட்டாரு.
அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா சாய் சுதர்சன் வந்து ஃபாரின் கூட்டு போனாங்க. இங்கிலாந்து சீரீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவு சரியா அவர் பர்ஃபார்ம் பண்ணல. இருந்தாலுமே தொடர்ந்து அவருக்கு வாய்ப்பு கொடுத்து கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்ற ஒரு இதுவுமே இருந்துச்சு. நிறைய பிளேயர்ஸ் ஸ்ரேயஸ் ஐயர்லாம் இருக்காரு, அவருக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருந்துச்சு. இதுதான் மாப்பிள்ள உனக்கு கரெக்டான சான்ஸ், நீ கரெக்டா பயன்படுத்திக்கோ அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நிதானமான ஆட்டத்தை வந்து அவர் வெளிப்படுத்தினாரு. அழகா வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைக்கை வந்து ரொட்டேட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாரு. இந்த சைடு வந்து எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா அடிக்கிறாரு அப்படின்னா இவர் அழகா பாத்தீங்கன்னா ஸ்டாண்டிங்கை போட்டு நின்று நிதானமா பாத்தீங்கன்னா ரன்களை வந்து அடிச்சு கொடுத்துட்டு இருந்தாரு. ஒரு சைடு வந்து ஜெய்ஸ்வால் பாத்தீங்கன்னா ஹார்டினை காமிச்சு நான் இன்னைக்கு சதத்தை போடுறேன் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா சதத்தை போட்டாரு. சூப்பரா பாத்தீங்கன்னா வேற லெவல்ல பேட்டிங் பண்ணிட்டு இருந்தாரு. இருபத்தி ரெண்டு ஃபோர்ஸ் அடிச்சிருந்தாரு, ஒரு சிக்ஸ் அடிக்க கூட முடியல. ஆனா கே எல் ராகுல் பாத்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் அடிச்சிருந்தாரு. நூத்தி அதாவது நூத்தி எழுபத்தி மூணு ரன்கள் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அவர் அடிச்சிட்டாரு. வேற லெவல்ல பேட்டிங் பண்ணிட்டு இருக்காரு. இப்படியே போனாரு அப்படின்னா கண்டிப்பா ஒரு இரட்டை சதம் வந்து நாளைக்கு அடிச்சிருவாரு அப்படின்னு தான் நினைக்கிறேன். இருநூத்தி ஐம்பத்தி மூணு பாலுக்கு சூப்பரான பேட்டிங் வந்து வெளிப்படுத்தினாரு. கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா இவர் செய்யற சதம் அடிச்சிட்டாரு, ஒன் பிப்டி அடிச்சிட்டாரு. லைட்டா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் அப்படி இருந்துச்சு பாத்தீங்கன்னா. இவருக்கும் சாய் சுதர்சனுக்கும் அங்க கிராம்ஸ் அதெல்லாம் இருந்துச்சு. லைட்டா கொஞ்சம் டயர்டா இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சு. இருந்தாலுமே பாத்தீங்கன்னா அரை சதம் அடிச்சாரு. சரிப்பா எண்பத்தி ஏழு ரன்னுக்கு வந்துட்டப்பா, அதாவது பன்னெண்டு ஃபோர்ஸோட போட்டேன், இன்னும் ஒரு அங்கிட்டு இன்னும் ரெண்டு மூணு ஃபோரா அப்படி இப்படின்னு தேத்துனேன் அப்படின்னா இவ்வளவு நாள் வந்து கிரிட்டிசிசம் பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாரும் தமிழன்டா அப்படின்னு கொண்டாடுற விதமா பாத்தீங்கன்னா செம்மையா பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனா எல்பிடபிள்யூ வந்து ஆயிட்டு போயிட்டாரு. வேர்கன் பாத்தீங்கன்னா வேர்கன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விக்கெட்டுமே அவர் தான் எடுத்தாரு. மத்த அவங்க டீம்ல வந்து யாருமே அவங்க கேப்டன் ரோஸ்டனா இருக்கட்டும் யாராலையும் பாத்தீங்கன்னா அந்த அளவு வந்து தாக்கத்தை வந்து ஏற்படுத்த முடியல. ஃபாஸ்ட் பவுலர் வேணும், நியூ நியூ பால்க்கு வந்து கொஞ்சம் வந்து நாங்க ட்ரை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க கேப்டனுமே சொல்லியிருந்தாரு. ஆனா எந்த இடத்துலயுமே ட்ரை பண்ற மாதிரி தெரியல. சதத்தை வந்து பாத்தீங்கன்னா சாய் சுதர்சன் வந்து பாத்தீங்கன்னா மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் இன்னைக்கு இந்த டே முடிஞ்சிருச்சுன்னா கூட பாத்தீங்கன்னா ஒரு தொண்ணூத்தி ஐந்து ரன்கள்ல வந்து நின்றுருந்தாருன்னா கூட பாத்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து அடிச்சிருந்திருப்பாரு. ஆனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா விக்கெட் ஆயிட்டு போயிட்டாரு. அப்புறமேட்டு கேப்டன் கில் அவர்கள் பாத்தீங்கன்னா களத்துக்கு வந்தாரு. அவரோட வந்து பாத்தீங்கன்னா எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து ஜோடி போட்டார். இவங்க ரெண்டு பேர் ஜோடியும் பாத்தீங்கன்னா சூப்பரான பேட்டிங்கை வந்து வெளிப்படுத்துறாங்க. ஒரு சைடு வந்து அவர் நல்லா ஆக்சிலேட்டர் பண்ணி பாத்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் வந்து ஆடிட்டு இருக்காரு. இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா கில்ல வந்து நின்று நிதானமா பாத்தீங்கன்னா விளையாண்டுட்டு இருக்காங்க. இருபது ரன்னோட பாத்தீங்கன்னா இங்கிட்ட கில் களத்துல நிக்கிறாரு. அங்கிட்டு பாத்தீங்கன்னா நூத்தி எழுபத்தி மூணு ரன்களோட பாத்தீங்கன்னா வந்து நம்ம ஜெய்ஸ்வாலும் களத்துல நிக்கிறாரு. வெஸ்ட் இண்டீஸை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா எந்த செஷனும் அவங்களால பாத்தீங்கன்னா ஜெயிக்கவே முடியவே இல்லை. ரொம்பவே வந்து பரிதாப நிலையில தான் இருக்காங்க. பார்க்கவே பாவமா இருக்கு, ஏதாச்சும் பண்ணுங்கப்பா அப்படின்ற லெவல்ல தான் இருக்காங்க. முன்னூத்தி பதினெட்டு ரன்கள் பாத்தீங்கன்னா இந்திய அணி குவிச்சிருக்காங்க. ரெண்டு விக்கெட் இழப்புக்கு தான். இப்படி திரும்பி பார்க்கும்போது பேட்டிங் அடுத்து யார் இருக்கான்னு பார்க்கும்போதே வெஸ்ட் இண்டீஸ் ஏய் என்னடா நூறு அடிச்சவன் என்ன வரவே இல்லடா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. ஜுரேல் இருக்காரு, ஜடேஜா இருக்காரு. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் பேட்டிங்கே கிடைக்காது, அதுக்கு முன்னாடியே நாளைக்கு வந்து டிக்ளேர் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். என்னைய பொறுத்த வரைக்கும் இப்பயே வந்து முன்னூத்தி பதினெட்டு ரன்கள் வந்து அடிச்சிட்டாங்க. இங்க இருந்து என்னைய பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் நாளைக்கு வந்து ப-, பதினொன்னே முக்கா பதினொன்றரைக்கு பாத்தீங்கன்னா வந்து லஞ்சுக்கு போயிருவாங்க. அதுக்கு முன்னாடி என்னைய பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு விக்கெட் கூட உழுவட்டுமே, ரெண்டு விக்கெட்டுமே உழுவட்டுமே, என்னைய பொறுத்த வரைக்கும் நூத்தம்பதுல இருந்து இருநூறு ரன்கள் தேத்திட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாவே வந்து இந்தியா வந்து டிக்ளேர் பண்ணிடுவாங்க. ஐநூறு ரன்னுப்பா அடிக்க முடிஞ்சா அடிச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வந்து மதிய வெயில்ல இருந்து நீங்க வந்து பேட்டிங் பண்ண ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. பேட்டிங் பண்ணாங்க அப்படின்னா அதிகபட்சம் இந்த தடவை சரி ஓவர் கான்பிடண்டோட அவங்க வந்திருக்காங்கப்பா அப்படின்னு பார்த்தாலுமே என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு போன தடவை ஒரு நூத்தி அறுபது எடுத்தாங்க, இந்த தடவை ஒரு இருநூத்தி இருபது அடிக்கலாமா, ஒரு இருநூறு அடிக்கலாமா அப்படின்ற லெவல் தான் இருப்பாங்க. இருநூறு ரன்ல பாத்தீங்கன்னா இந்தியா கண்டிப்பாவே சுருட்டிடுவாங்க. சுருட்டிட்டாங்க அப்படின்னா முந்நூறு ரன்கள் இல்ல இருநூத்தி எண்பது ரன்கள் போயிட்டு போங்க, இருநூத்தி ஐம்பது ரன்கள் பின்தங்கிய நிலையில இருக்காங்கன்னே வச்சுப்போம். திரும்பி வந்து இந்தியா வந்து பேட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா அதிகபட்சம் என்னைய பொறுத்த வரைக்கும் திரும்பி ஒரு ஆஃப் டே, அடுத்த நாள் ஒரு ஆஃப் டே, மூணாவது நாள் வந்து ஆஃப் டே பாத்தீங்கன்னா முன்னாடி நடந்தே அதே மாதிரிதான் ஒரு இரநூறு ரன் இரநூத்தம்பது ரன் அடிச்சுட்டு ஒரு திரும்பி ஒரு நானூத்தம்பது ரன் ஐநூறு ரன் வந்து பாத்தீங்கன்னா டார்கெட்டா வந்து இது பண்ணிடுவாங்க. வச்சு நீங்க திரும்பி பேட்டிங் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் நான் போன மேட்ச்ல சொன்ன அதே தான் இந்த மேட்ச்லயும் பாத்தீங்கன்னா அஞ்சு நாள் டெஸ்ட் நடக்க வாய்ப்பே கிடையாது. இந்தியா என்னைய பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா வந்து செகண்ட் பேட்டிங் என்னை பொறுத்த ஒரு நூறு ரன் நூத்தம்பது ரன்ல வந்து அவங்களுக்கு டார்கெட் கொடுத்துருவோம் அப்படின்ற லெவல்ல போயிடுவாங்க. அதனால வந்து அஞ்சு நாள்லாம் போக வாய்ப்பே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் மூணு நாள்ல வந்து பாத்தீங்கன்னா மேட்சே முடிஞ்சிடும். மூணு நாள்ல முடிஞ்சுட்டு நாங்க ஆஸ்திரேலியா டெஸ்ட் வந்து பத்தொன்பதாம் தேதி ஆஸ்திரேலியா வந்து சீரியஸ் இருக்கு, ஓடிஐ அப்புறம் டி டுவெண்ட்டி, அதுக்கு நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அதுக்கு பிராக்டிஸ்க்கு வந்து இந்திய அணி வந்து கிளம்பி போயிருவாங்க. இதன் மூலியமாக பாயிண்ட்ஸ் டேபிள்ல வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றமே இருக்கும். இந்திய அணிக்கு பாத்தீங்கன்னா தொடர்ந்து மேல போயிட்டே இருக்காங்க, நல்ல ஒரு பொசிஷன்லயுமே இருக்காங்க. அந்த இங்கிலாந்து சீரியஸ்ல வந்து பாத்தீங்கன்னா டை பண்ணனால பாத்தீங்கன்னா சமநிலைப்படுத்துறதுனால கண்டிப்பா வந்து ஒரு நல்ல பொசிஷன் வந்துச்சு. இப்பயும் பாத்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் வந்து வாஷ் அவுட் பண்ணனால இன்னும் ஒரு படி மேல போயிருவாங்க. அதனால டபிள்யூடிசி ஃபைனல்ல கண்டிப்பா வந்து இந்தியா வந்து போய் எதிர்பார்க்கலாம். எதிர்த்தாலும் கண்டிப்பா ஆஸ்திரேலியாவா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாங்க சார் அப்படின்ற மாதிரி யாரா வேணா இருக்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த இந்தியாவோட ஆட்டத்தை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.